அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் 11/8/2024 முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மிகவும் வலுவாக உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக பல்வேறு விஷயங்கள்ல நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதை இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் சந்திக்கக்கூடிய பெயர்ச்சி, அதிலும் குறிப்பாக விரயத்திலிருந்து ஜென்மத்தில் நுழைந்து அங்கு ஆட்சி பலம் பெற்று அமர்கிறாருங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் வலுவாக ஜென்மத்தில் அமர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரித்தால் எப்பேற்பட்ட நலன்கள் கிடைக்குமோ அதே போன்று ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பாராத பல அதிரடியான நல்ல வாய்ப்புகள் மிகவும் நிறைவாக கிடைக்க போகிறது. மற்றவர்கள் வியக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சி என்பது நிறைவாக அமையும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மன நிறைவை பெறக்கூடிய வகையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. அதிலும் குறிப்பாக வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல போராட்டங்களுக்கு மிக சிறப்பான தீர்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாது முதலும் முடிவுமான சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பல்வேறு வகையான உயர் பதவிகள் உட்பட அனைத்தையும் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான சிரமங்கள், அலைச்சல்கள், சிக்கல்கள் இல்லாத வகையில் உங்களுக்கு சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறார். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் முதன்மையாக கிடைக்கிறது. அதே போன்று சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் வளர்பிறை சந்திரனாக 3, 4, 5 ஆகிய இடங்களை குறிப்பாக வலுப்படுத்த போகிறாருங்க. சந்திரனினுடைய அமைப்பு பல்வேறு வகையில திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் நன்மையையும் பெற்று தருகிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சந்திரனினுடைய மாறுதல் இந்த தருணத்தில் சிறப்பாக அமையும். ராசிக்கு மிகவும் அதிநட்பு கிரகமான வித்யாகாரகரான புதன் 13ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் வக்ர நிவர்த்தி என்பது மிக பெரிய அளவில் சங்கடங்களை தீர்ப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான முடிவுகள் எடுத்ததால் சந்திக்கக்கூடிய சிரமங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் வலுவான முன்னேற்றகரமான சூழ்நிலையையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே இதுவரை சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள் விலகி சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் வித்யா கரகரான புதன். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரன் ஜென்மராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்குவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் சந்தித்து வரக்கூடிய முட்டுக்கட்டைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். சிறிய காரியமாக இருந்தாலும் அவற்றை மிகவும் சிரமப்பட்டு முடித்து வந்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் ஏற்படுகிறது. மிக பெரிய காரியங்களை கூட இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் திறம்பட செய்வதோடு மட்டுமல்லாது அவற்றிற்கு மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவிலான வரவேற்பு கிடைப்பதால் நிதி சார்ந்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைய போகிறது. உங்களை இந்த துறையில் உன்னால் சாதிக்கவே முடியாது, வளர்ச்சியை பெற முடியாது என்று ஏளனம் செய்தவர்கள் முன் நீங்கள் கெத்தாக வாழக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை அதே துறையில் பெற்றுத்தருகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் பல்வேறு வகையான சிக்கல்கள் தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான மாறுதல்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகத்தை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். சுக்கிரன் ஜென்ம ராசியில் நுழைந்திருப்பது மட்டுமல்லாது அங்கு ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வேளையில் அரசியல் ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சிம்ம ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அத்தனை மாற்றங்களும் உங்களுடைய எதிர்கால வளர்ச்சியையும் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நல்ல முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் மிக பெரிய அளவில் செல்வாக்கு உயரும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி மிக வலுவாக கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. ஆனால் அவர் அங்கு வக்ரம் பெற்றிருப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் கண்டச்சனியின் ஆதிக்கத்தில் உள்ள சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குறைகிறது. எனவே சனி பகவானின் அமைப்பு காரணமாக இந்த வேளையில் பல காரியங்கள்ல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி பகவான் சப்தமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பணி சார்ந்த சூழ்நிலைகள் அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நண்பர்களே, எதிரிகளாக இருந்த சூழ்நிலையில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பை கண்டச்சனியின் வக்ரமானது உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் இருந்த கடுமையான நெருக்கடிகள் போட்டிகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை ரீதியாக வர்த்தக துறைக்கு அதிகாரம் கொண்ட சனி உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்பு இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. இருந்தாலும் கூட ராகு அஷ்டமத்திலும் கேது தனஸ்தானத்திலும் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல முக்கியமான பணிகள் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை கூட விலக்குவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். முழு சுபகிரகமான குரு மிகவும் வலுவாக இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப முன்னேற்றமும் குடும்ப சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிடுவதை விட பல அதிரடியான மாறுதல்களையும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம், உத்தியோக ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய யோகம் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாய் கிடைக்கும்.